அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு மிக நீண்ட நாட்களுக்கு பிறகு நமது காணொளியில் ஒரு பாடத்தலைப்பில் ஒரு சில விஷயங்களை பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக இன்று பனிரெண்டாம் வகுப்பு புவியியல் பாடத்தில் முதல் பாடமாக மக்கள் தொகை புவியியலை பற்றி நாம் அறிமுக சுருக்கமாக பார்க்க இருக்கிறோம். மக்கள் தொகை புவியியல் அப்பாடத்தினுடைய அழகு கண்ணோட்டம், அறிமுகம், உலக மக்கள் தொகை பரவல், மக்கள் தொகை அடர்த்தி, உலக மக்கள் தொகை வளர்ச்சி, மக்கள் தொகை கூறுகள், இடம்பெயர்தல், அதீத மக்கள் தொகை, மக்கள் தொகை அதிகரிப்பை கட்டுப்படுத்தும் முறைகள். அறிமுகம். உலகில் ஒவ்வொரு நாளும் மூன்று லட்சத்தி அறுபதாயிரம் பேர் பிறக்கிறார்கள் என்பது உங்களுக்கு தெரியுமா? உலகில் ஒரு நொடிக்கு நான்கு குழந்தைகள் பிறக்கின்றன. மனித இனம் தொடர்ந்து வாழ வேண்டுமென்றால் புதிய கோளை கண்டுபிடித்து நூறு வருடத்திற்குள் குடியேற வேண்டும் என பேராசிரியர் ஸ்டீபன் காக்கின்ஸ் கூறுகிறார். பேராசிரியர் ஸ்டீபன் காக்கின்ஸ் என்ன சொல்கிறார்னா, மனித இனம் தொடர்ந்து வாழ வேண்டுமென்றால் புதிய கோளை கண்டுபிடித்து நூறு வருடத்திற்குள் குடியேற வேண்டும் என பேராசிரியர் ஸ்டீபன் காக்கின்ஸ் கூறுகிறார் என்பதை பிபிசி உறுதி செய்தது. காலநிலை மாற்றம், கடந்த காலத்தில் குறுங்கோள்களின் தாக்குதல், தொற்று நோய்கள் மற்றும் மக்கள் தொகை அதிகரிப்பு போன்றவற்றால் நமது கோள் நிலையற்றதாக மாறி வருகிறது என தொடர்ந்து உறுதி தொடர்ந்து செய்தி வெளிவருகிறது. மனித இனம் சுற்றுச்சூழலின் ஒரு முக்கிய பகுதியாக விளங்குகிறது. மனித இனம் பரிணாமம் இரண்டு மில்லியன் வருடங்களுக்கு முன்புதான் தோன்றியதால் அநேகமாக புவியை ஆக்கிரமித்த சமீபத்திய ஒன்றாகும். மக்கள் தொகை பரவல் மற்றும் வளர்ச்சி இயற்கை சூழலால் தூண்டப்பட்டாலும் மனித இனம் இயற்கை சூழலை மாற்றி அமைக்கும் வல்லமை பெற்றதாகும். மக்களியல் டெமோகிராஃபி. மக்களியல் என்பது மக்கள் தொகை பற்றி விளக்கும் ஒரு புள்ளி விவர படிப்பாகும். மக்கள் தொகையின் அளவு, அமைப்பு மற்றும் பரவல் பற்றியும் பிறப்பு, இடம்பெயர்வு, முதுமை மற்றும் இறப்பு சார்ந்த காலம் மற்றும் அமைவிட மாற்றத்தை பற்றியும் இது விளக்குகிறது. மக்கள் தொகை வெடிப்பு என்பது இன்று நாம் எதிர்கொள்ளும் மிகப்பெரிய சவாலாகும். இந்த பாடத்தினுடைய கற்றல் நோக்கங்கள்: மக்கள் தொகையின் பண்புகளை புரிந்து கொள்ளுதல், உலக மக்கள் தொகை பரவலை புரிந்து கொள்ளுதல், மக்கள் தொகை வளர்ச்சி வளர்ச்சியின் காரணி மற்றும் விளைவுகளை தீர்மானித்தல், அதீத மக்கள் தொகையினால் ஏற்படக்கூடிய சிக்கல்களை மதிப்பீடு செய்தல், குடிபெயர்தலுக்கான உந்து மற்றும் இழுவை காரணிகளை தெளிவுபடுத்துதல். மக்கள் தொகை பரவல்.
மக்கள் பல்லாயிரம் ஆண்டுகளாக புவியில் வசித்து வருகிறார்கள். ஆனால் கடந்த காலத்தில் மக்களின் எண்ணிக்கை நீண்ட காலத்திற்கு குறைவாகவே இருந்தது. கடந்த சில நூறு வருடங்களில் வருடங்களில்தான் மக்கள் தொகை ஆபத்தான நிலைக்கு அதிகரித்திருக்கிறது. கண்டங்களில் மக்கள் தொகை பரவல் சீரற்று காணப்படுகிறது. சிறிய பகுதிகள் அதிக மக்கள் தொகையும் அதிக பரப்பளவு கொண்ட பகுதிகள் குறைவான மக்கள் தொகையும் கொண்டுள்ளன. அதிக எண்ணிக்கையிலான காரணிகள் புவியின் மீது காணப்படும் மக்கள் தொகை பரவல் மற்றும் அடர்த்தியை பாதிக்கின்றன. மக்கள் தொகை பரவலை பாதிக்கும் காரணிகள்: ஒன்று, நிலத்தோற்றம். மலைப்பாங்கான பகுதிகள் இருப்பு பாதை மற்றும் நெடுஞ்சாலைகள் அமைப்பதற்கு ஏற்றதாக இருப்பதில்லை. வளரும் பருவம் குறுதி குறுகியதாக இருப்பதால் விவசாயம் செய்ய ஏற்றதாக இல்லை. நீண்ட குளிர்காலம் காணப்படுவதாலும் விவசாயம் செய்ய சாதகமான நிலம் இல்லாததாலும் இப்பகுதிகள் அதிக அளவிலான குடியிருப்பிற்கு ஏற்றதாக இல்லை. எனவே மலைப்பாங்கான பகுதிகளில் குறைவான மக்களே வசிக்கின்றனர். மறுபுறம் இந்தியாவில் காணப்படும் கங்கா மற்றும் பிரம்மபுத்திரா, சீனாவில் உள்ள ஹவாங்கோ மற்றும் வடமேற்கு ஐரோப்பா மற்றும் அமெரிக்க ஐக்கிய நாடுகளில் காணப்படும் சமவெளிகள் போன்ற தாழ்நிலங்களில் அதிக அளவில் மக்கள் தொகை காணப்படுகிறது. வளமான சம